கையில் இருக்கிறது நிறைய வெறுப்பு வரும்.
ம்.
நாம் இருக்கிறதுக்கும் வெறுப்பு வராது.
வெடிப்பு வர்றதில்ல.
வெறுப்பே வராது,
மிஷினில் வெடிப்பு வராது.
வரதில்ல. மண்ணாக இருந்தாலும் கரெக்டாக போட்டோன்னா ஒன்றும் வரதில்ல.
ம் ம்.
கொஞ்சம் பெரு பெருசாக போட்டோன்னா ஒன்று ரெண்டு வெடுப்பு வரும்.
ஐயா. கல்லெல்லாம் காஞ்சிக்குது.
ஆ காஞ்சிக்கண்ணா.
நாளைக்கு பெரட்டி விட்றீங்களா இன்றைக்கி அறுக்கிறது?
பார்த்தேண்ணா வெயில் வச்சு கார் சூடு
ஆ
சூடு
ஏறினது.
சூடு ஏறினா போதும், சாயந்தரமாகவே எடுத்து வைக்கிற அளவுக்கு ஆகிடும்.
ஏறினாவே இதாகிடுச்சு. உப்பு தண்ணியா இதெல்லாம்? தண்ணி உப்பு தண்ணியா?
தண்ணியும் போர் தண்ணி உப்பு தண்ணி தானே.
போர் தண்ணி
என்ன ஃபுல்லாக எல்லாம் தின்னு போட்டுக்குது.
ஆ போர் தண்ணி இங்கே போர்
மிஷின் வந்து ரொம்ப நாள் ஆச்சுல. கலவரத்து தண்ணியிலேருந்து என்ன பண்ணாலும் கலவரம் தண்ணி போட்டு கலவரங்கள நல்லா போச்சு.
எவ்வளோ ஒரு 3 வருஷமாக இருக்கிறீங்களா?
3-4 வருஷம் ஆச்சுண்ணா.
வருஷம் 4 வருஷம்.
4 வருஷம் ஆயிடுச்சு. 4 வருஷம்
நான் எடுத்துன்னு வந்து 2, அதுக்கு முன்னாடி அவர் 2 வருஷம் என்னமோ சொன்னார். அங்கே கொஞ்ச நாள் ஓடிந்துச்சு மாதிரி இருக்குது.
நல்லா
இது அந்த மாந்தோப்பான அங்கே எடுத்துருந்தாங்க ஒரு முறை. நாங்கள் வந்து அவரு பார்த்துட்டு தான் நாங்கள் போய் எடுத்துன்னு வந்தோம். நாங்கள் வந்து எடுத்துன்னு வந்து கூட இப்போ 2 வருஷம் தெரிஞ்சு ஆகிப்போச்சு.
ரெண்டு மிஷின் கொண்டாந்தாரு.
கொரோனாவிலேயே நாங்கள் வாங்கிட்டு வந்தோங்க.
ரெண்டு மிஷின் கொண்டாந்தாரு.
ம்
ஒரு மிஷினுக்கு ஆள் இல்லாத வேறு அங்கேயே நிற்கிது.
ம்.
புதுசாக வாங்கினது.
ஏன் இப்போ இவங்கெல்லாம் இருக்க மாட்டாங்களா? அந்த பக்கம் கையில் இருக்கிறவங்க ட்ரைனிங் பத்தாதா?
அவங்களுக்குலாம் அதே ட்ரைனிங் பத்தாதுண்ணா.
ஆ
லிவர் சுத்தணும் இல்லை, அதனால் அவங்களுக்குலாம் அது பத்தாது.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ.
அவங்க சுற்றுறவங்க விட்டாங்கன்னா 3 மேலே வச்சாங்க.
ம். அனுபவம் வேணும்.
ம்.
ம் ம். அவங்க எவ்வளோ ஒரு நாளைக்கு 1000 போடுறாங்களா கையில் இருக்கிறவங்க ஒரு ஆள்?
இந்த காலத்தில் இருக்கிறவங்க 2000 போடுறாங்க.
இவங்க வந்து 2000 போடுவாங்க.
ரெண்டு பேர் இருக்கிறாங்களா?
இவங்க 2000 போடுவாங்க. ஆ அந்த பக்கம்
ம்.
ஆ அண்ணானுக்கிறவங்க வந்து 1000 ரெண்டு பேருமே.
போகிறவங்க 1000.
இங்கே அடுத்து கல் அங்கே இருக்கும் போயிடுறாங்களா?
இல்லைண்ணா இங்கேயே அடுக்கிறதாண்ணா.
இல்லை அங்கே இப்போ இந்த கையில் இருக்கிறவங்க பூரா அங்கே இருக்கிறவங்க, நாங்கள் மட்டும்தான் இங்கே இருக்கிறவங்க.
ஆஹா.
அங்கே சூழாக இருக்கிறதுனால சும்மா இருக்கிறாங்கன்னு சொல்லி இங்கே
சரி சரி சரி. மண்ணெல்லாம் இங்கே உங்களுக்கு பக்கமே கிடச்சிருக்குங்களா?
ஏறி சுத்தமாக மேலே போகிற கூட்டம் வரான்.
போன வாரத்தில் ஒரு நாள் ஓட்டினாங்க. அதுக்குள்ளே காசு இருக்கிறது அப்படி இப்படின்னு சொன்னான்னு சொல்லி நிப்பாட்டிட்டாங்க.
ஆஹா.
எல்லாம் காசு யூஸ் பண்ணி காட்டி தான் நைட்டில் தான் ஓட்டுறாங்க.
ஆஹா.
இவருதான் டிப்பர் இருக்குது, அதோட இன்னும் ஒரு ரெண்டு டிப்பர் வச்சு ஒரு நைட்டு ஓட்டினோம்னா ஓட்டிடுறாங்க.
ஆ. ஆஹா. அங்கால எங்க தண்ணி கிடைக்குமா இங்கே?
எல்லாம் வாங்கிக்கிறது நான் மொத்தமே.
லோடு எல்லாம் எவ்வளோ, என்ன ரேட்டு?
டிப்பரில் ஓட்டினாங்கன்னா ஒரு யூனிட் 1000 ரூபாய். பெரிய நாலு யூனிட் ஓட்டாங்க. இப்போ நான் வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் மண் வாங்கிக்கிறது. 1 லட்சம் 1.5 லட்சம் வாங்கிட்டு 5,000 ரூபா 30,000 ரூபா நூறு பேசுவாங்க. வருஷத்துக்கு 500.
ஒரு யூனிட் 1000.
ஒரு யூனிட் 1000 ரூபாண்ணா.
பெரிய வண்டி 4 யூனிட் வருதா?
ஆ அது 4000, சின்னதில் 2000.
4000. பரவாயில்ல. இங்கே மண் இந்த ஏரியாவில் 5000 ரூபாய் டிப்பர்.
ஆ இங்கெல்லாம் அவ்வளோ இல்லைண்ணா. அதுவும் மண்ணு முன்ன மாதிரி நார்மலாக ஓடுறது விட்டாங்கன்னா எந்த டிப்பருக்காரும் வைக்க மாட்டாங்க. அவங்க வண்டி அவங்களே ஆள் விட்டா ஓட்டிக்குவாங்க.
ம்.
இப்போ நாங்களும் வண்டி ஓட்டி நிற்போம் இவர்கிட்டயே.
ஆ.
இப்போ லோடு இல்லாதனால சரி என்ன பண்ணுறது, ஆளுங்களை விட்டு ஆளுங்க முடியும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் யூடியூப்ல பார்த்துட்டு ஆரம்பிச்சாங்க.
யூடியூப் நாங்களே யூடியூப்பில் பார்த்து தான் வாங்கினது.
அதுக்கப்புறமேல லோடு இருந்தால் லோடு ஓட்டுவோம், லோடு இல்லைன்னா கல் இருக்குதுங்க.
ரெண்டு நீட்டு வண்டி வச்சுக்கிறாரா?
ஆ வச்சு அண்ணா இருக்குது.
டிராக்டர் இருக்குதா?
ஆ
கல் அதுலேயே இங்கே பூரா ஓட்டி சப்ளை பண்ணிடுறாரா?
ஆ இங்கே லோக்கல் இருந்தால் லோக்கலில் ஓட்டுறோங்க, லாரிக்கு லாரிக்கு. எங்களுக்கு வேலை இருந்துச்சுன்னா நான் கல் இருக்கிற இருந்தால் கல் இருக்குங்க. அப்படி இல்லை மலத்தூர் வர மாதிரி ஏகமாக்கிறதா கல் ஓட்டுவோங்க. அப்போ நிப்பாட்டிடுவோங்க. இந்த மாதிரி வெயில் டைம்லாம் லோக்கல் இதில் விட்ருவாங்க, லாரிக்கு விட்ருவாங்க.
வெளியில் போயிடுது.
ஆமாம், அதேமாரி தெரிஞ்சு மாமூல் பார்த்து வந்தாங்கன்னா ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் நிறுத்திட்டு ஓட்டுவோங்க.
ஆஹா. ஆ. பேமெண்ட்டெல்லாம் உங்களுக்கு வாரங்கண்டாவா?
ஆ ஞாயிற்றுக்கிழமெலாம் கொடுத்துறாரு.
ஆ.
நீங்களும் காசு வேணும்னா வாங்கிக்கலாம்.
ஆஹா. இந்த ஏரியாவில் இவர் ஒருத்தர் தான் இந்த மாதிரி பண்ணிக்கிறாரு.
மேலே போட்டாங்க நிறையா.
ஆ.
எல்லாம் நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, சொந்த இடம் இல்லை, அவங்களுக்கு வாடகை, அதில் கார் போட முடியாது. நீ கிளப்பும் வீடு இடம் காலி பண்ணும்போது கார் போட்டு எடுத்து ஆகணும். இது சொந்த இடம். இது மேலே சாசம் வரலையும் போட்டுங்கிறாங்க.
ம்.
அப்புறம் இங்கே அச்சு மூட்டு பக்கம் ஒன்று போட்டுக்கிறாங்க. சரிங்க.
அறுக்குறாங்களா?
ஆ அதுக்குறாங்க இப்படியே நிற்கிறீங்க.
அப்படியா?
ஆ அதான் சொந்த நிலம்.
ஆஹா.
மிஷின் வச்சா சொந்த நிலத்துக்கு போடலாம்.
ஆ. ம். ஒரு 4-5 பேர் வாங்கிட்டு வந்து அறுக்கவே முடியல, வாரம் கட்டி நிற்கிறங்கிறாங்க அப்படின்னாங்க.
ஆ
அதான் பார்த்து இவர் ஒரு ஆள் தான் இங்கே அறுக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க.
இல்லை அறுக்குறாங்க மேலே.
ம்.
அவங்களும் தான் ரெண்டு ரெண்டு பேர் 1000 கல் 1100 இந்த மாதிரி தான் இருக்கிறாங்க.
ஆ. ஆ.
கல் பேட்டி விட்டுங்க அந்த காலத்துல.
அப்படியா? கல்லெல்லாம்
அது ஒரு ரெண்டு வண்டி மட்டும் தான் இருக்குது இல்லை, அது எடுத்து வச்சுருக்காரு.
அந்த காலத்துல அர்ஜுன் பேர் மண் எடுத்துக்கிறதா? இது பாதி கல் அவங்களுதா?
ஆமாம்.
இது பூராமே அவங்களுக்கு தான் பாதி கூட. பாதி எங்களுக்கும் எவ்வளோ கிட்டத்தட்ட 2000 இருக்குமா? 2000மா? கூட அது போட்டுக்கிறாங்க.
அதுதான் பெரட்டு வேலை. கல் அதுதான் அறுக்கணும். இது அறுக்கிறதுக்கு அவள் தான். நிப்பாட்டிட்டு.
எங்க போறீங்க? நான் உடமாட்ட கோயிலுக்கு கேட்டேன்.